அந்த மூச்சு பயிற்சியை வந்து இன்றைக்கு நான் எல்லா ஆசனங்களையும்லாம் செய்கிறதில்ல. தினசரி நான் செய்கிறது வந்து மூச்சு பயிற்சி மட்டும்தான். ரொம்ப ஒரு 7-8 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு முறை வந்து ஒரு எனக்கு மிக தெரிந்த ஒரு நியூராலஜிஸ்ட், ஒரு பெரிய நியூராலஜிஸ்ட் ஒருத்தங்கள்ட்ட இந்த தூக்கம் ஒரு 2:30 மணி 3 மணிக்கு போயிடுதே, ரொம்ப கடுமையான பணி ஓட்டம், பயணங்கள் நிறைய, இரவு வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப ஜோக்கே உண்டு. எப்படின்னா, நான் வந்து படுக்கையில் எப்போவுமே ஒரு ஒரு ஓரத்தில் அப்படி எங்கேயும் திரும்பாமல் திரும்பாமல் படுத்திருப்பேன். என் பொண்ணு என்ன சொல்லுவாள், இந்த பெர்த்தில் படுத்து படுத்து இவங்களுக்கு பெரிய கிங் சைஸ் பெட்டில் படுத்தா கூட கையை காலை விரிக்கவே தெரியாது அப்பாவுக்கு அப்படின்னு. எப்போவுமே எனக்கு அப்படி தான் தூக்கம் வரும். அது ட்ரெயின்லேயே தான் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 ஆண்டுகளில் அதிகம் நான் பெர்த்தில் தான் தூங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி நான் படுத்திருக்கிறதுனால சில நாட்கள் வந்து இந்த தூக்கம் இடையில் தடைபடுகிறத ஒரு 2:30 மணிக்கு கரெக்டாக எழுந்து தண்ணி குடிக்கும்போது பார்த்தா எப்போவுமே 2:56ன்னு காட்டும். எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு, என்னடா இது 2:56க்கு என்னமோ நம்ம மூளையில் ஏதோ ஒன்று செய்தோ அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஒரு 15-20 நிமிஷம் நம்ம தூக்கம் போயிடுதே, இது ஒரு தவறு என்று நல்லா தெரியும். ஒரு தற்செயலாக ஒரு நியூராலஜிஸ்ட்டை பேசிகிட்டு இருக்கும்போது இது ஏதாவது இதில் ஏதாவது முக்கியமாக இருக்குது. ஏன்னா சீரம் கார்டிசால் லெவல் வந்து ஒரு 3 மணி 3:30 மணிக்கு கூடும். அந்த 3:30 மணிக்கு கார்டிசால் எலிவேட் ஆகிறதுனால தான் நிறைய பேருக்கு வந்து அந்த பின்னிரவை தாண்டி வந்து நமக்கு வந்து நிறைய பேருக்கு மாரடைப்பு வருவது, ஸ்டேட்டஸ் ஆஸ்மாட்டிகஸ்ன்னு சொல்லக்கூடிய இரைப்பு நோயில் ஆஸ்துமாவின் தீவிரம் வந்து 2-3 மணிக்கு நிறைய பேருக்கு வரும். மாரடைப்பு அந்த நேரத்தில் வரும். டியூடினல் அல்சர்ஸ்லாம் ஒரு 1 மணிக்கு மேலே தான் அந்த வலி, அந்த அந்த நேரத்திற்கும் அந்த நோய்களுக்கும் சம்பந்தம் உண்டு. அதனால் நமக்கு தெரியும் இல்லையா, அந்த சிர்காடியன் ரிதம்னு நம்ம படிக்கிற அந்த காலையிலிருந்து இரவு வரைக்கும் உள்ள உடலில் நடக்கக்கூடிய உயிர்கடிகார சுழற்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த உயிர்கடிகார சுழற்சியை நம்ம மறந்து ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால, பணி கொடுக்கக்கூடிய அழுத்தம், வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அழுத்தங்களில் நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறதுனால தான் நிறைய தவறுகள் நடக்குது. இந்த மாதிரியான ஆசன பயிற்சிகள், யோகா பயிற்சிகள் எல்லாம் அந்த உயிர் கடிகார சுழற்சியை சரியாக வைத்து கொள்வதற்காக செய்கிறது தான். அப்போ வந்து அந்த நியூராலஜிஸ்ட் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்ன வந்து, ஒன்றும் இல்லை டாக்டர், நீங்களாம் சொல்லிகிட்டு இருக்கிற விஷயந்தான். நான் என்னுடைய நோயர்கள், அவங்க வளைச்சு வளைச்சு தூக்கம் வரலைன்னா மாத்திரை எழுதுகிற மருத்துவர், அவங்க சொன்ன வார்த்தை இன்றைக்கி வெற்றி சொல்லி கொடுத்தார் இல்லையா, அந்த ஐஆர்டி, அவர் வந்து கியூஆர்டி சொல்லி கொடுத்தார், குயிக் ரிலாக்ஸேஷன் டெக்னிக் அப்படின்னு. அந்த கியூஆர்டியை மட்டும் பண்ணுங்கள், நீங்கள் எப்போ நடுராத்திரியில் நீங்கள் 2 மணிக்கு படுத்தா எந்திரிச்சா கூட அந்த நேரத்தில் நீங்கள் அதை பண்ணுங்கள், உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் உடனடியாக வந்து விடும் அப்படின்னு அவங்க அவங்க நோயர்கிட்ட அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறதை என்னிடம் பகிர்ந்து கொண்டார்கள். இன்றைக்கு வரைக்கும் சப்போஸ் நடுவில் இருந்துச்சா கூட நான் வந்து அந்த சவாசனாலேருந்து திரும்ப பிக் டோலேருந்து ஆரம்பிச்சிருவேன். பெருவிரல்லேருந்து மனதை நினைக்க நினைக்க ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வரும். நான் இங்கே நீங்களெல்லாம் அந்த ரிலாக்ஸேஷன் டெக்னிக் செய்து கொண்டிருக்கும் போது பல பேரை உங்கள்கிட்ட கவனித்தேன், கொஞ்சம் பேருக்கு லைட்டாக தூக்கம் வந்துச்சு. அது அந்த ஆசனத்தின் வெற்றி.
அந்த ஆசனம் வந்து உறங்க வைக்கும். நிறைய பேருக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய சிக்கல் வந்து உறங்க மறுக்கிறதும், உறக்கத்தை நாமே தொலைப்பதும், பல்வேறு காரணங்களினால் உறக்கம் வராமல் போவதும் தான். அந்த உறக்கத்தை மிகச்சரியாக கொண்டு வருவது வந்து அந்த ரிலாக்ஸேஷன். யோக நித்ரா, அதனுடைய அடிப்படை இது வந்து யோக நித்ரா. ஸ்மி சித்தர்னு நாங்கள் சொல்கிறது வந்து திருமூலர். அவங்க திருமூலரனுடைய 3ஆம் தந்திரம் 9ஆம் தந்திரம் 2 இதுலேயும் வந்து யோகாவை பற்றி தான் அவங்க பேசுகிறாங்க. ஒரு ஒரு விஷயம் ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியது வாமே. ஏற்றி இறக்கி மூச்சை இழுத்து வெளியே விடக்கூடிய அந்த ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும்ங்கிற ஒரு வார்த்தை ஒரு 4ஆம் நூற்றாண்டில் ஒரு அறிஞன் எழுதுகிறார் என்றால், அது 4ஆம் நூற்றாண்டு, தமிழறிஞர்கள் அத்தனை பேரும் ஒத்துக்கொண்ட வருடம் வந்து ஒரு 4ஆம் நூற்றாண்டோ 5ஆம் நூற்றாண்டோ இருக்கலாம் அப்படின்னு. அந்த 5ஆம் நூற்றாண்டில் ஒருத்தர் மூச்சை இழுத்து வெளியே விட்டு மூச்சை காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு அதை சரியா ரேசகம் பூரகம் கும்பகம்னு ஒரு கணக்கு வைத்து அதை சரியாக பண்ணுறப்ப அவர்களுக்கு கூற்றை உதைக்கும், யமனை உதைக்கும். இது எல்லாமே அந்த யமனை உதைப்பது, கூற்றை உதைப்பது, இதெல்லாம் வந்து அவர்கள் வந்து ஒமித்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளாக இருக்கலாம். அடிநாதத்தில் சொல்கிறது என்ன? மூச்சை மிகச்சரியாக பயிற்சி செய்யக்கூடிய ஒருத்தர் ஆயுட்காலத்தை நீட்டலாம், அவ்வளோதான். அதைத்தான் வந்து வெற்றி வந்து ரொம்ப அழகாக ஒரு நாய் வந்து 150 தடவை மூச்சு விடுறதுக்கும் ஒரு நம்ம ஆமை வந்து 3-4 தடவை மூச்சு விடுறதுக்குள்ள வேறுபாட்டை சொன்னார். என்ன பிரச்சனைனா, நமக்குள்ள ஒரு நாய் வந்து பல நேரத்தில் மாதிரி ஒரு 50 தடவை மூச்சு விட வைக்குது. எப்போ ஒரு தடவை இப்போ நம்ம ஒரு ரோடை கிராஸ் பண்ணுறோம். ரோடை கிராஸ் பண்ணும்போது ராத்திரி 1 மணிக்கு கிராஸ் பண்ணுறோன்னு வைங்க. அப்போ ஒரு நாய் உருன்னு ஒன்று பார்த்ததுன்னா நமக்கு கொஞ்சம் உள்ள அட்ரினல் சுரக்கும், கவ்விருமோ அப்படின்னு ஒரு பயம் வரும். இப்போ வேறு தெருநாய் எக்கச்சக்கமாக இருக்குது எல்லா இடத்துலையும், பயம் இருக்கும். அந்த தெருநாய் வந்து கவ்விருமோன்னு நினைப்போம். அப்போ நம்ம வந்து அப்படியே பயந்து அப்படியே கையை காலெல்லாம் ஒடுக்கி எங்கேயும் அதை பார்க்காத மாதிரி நடிச்சுக்கிட்டே கிராஸ் பண்ணி போகிற வரைக்கும் உள்ளே வந்து அட்ரினல் சுரந்து ஹார்ட் பீட் ஏறி மூச்சு சுவாசம்லாம் இருந்து தான் போகும். ஆனால் நம்ம கடந்து போனப்புறம் இவன்லாம் ஒரு ஒருத்தர் இல்லைடா அப்படின்னு அது நாய் வந்து பேசாமல் திரும்பி போனப்புறம் நம்ம கிராஸ் பண்ணி போனோடனே அடுத்த 3 நிமிஷத்தில் நம்ம அமைதியாயிருவோம், நார்மலாயிருவோம், நம்ம வேலையை பார்த்து அடுத்த சண்டை போடுறதுக்கு கிளம்பி போயிட்டே இருப்போம். ஆனால் என்ன பிரச்சனைன்னா, இந்த மாதிரி தெருவோரத்தில் உருன்னு இருக்கக்கூடிய நாய் வந்து நடுராத்திரியில் 1 மணிக்கு என்னைக்கோ வருஷத்துக்கு ஒரு தடவை இருந்த விஷயம் போய் தினம் தினம் உள்ளே உருமிக்கிட்டே இருக்குது. தினம் தினம் நம்ம ஒரு இந்த நாயை சந்தித்து கொண்டே இருக்கிறோம், ஏதோ ஒரு வடிவத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல. அதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய பல நோய்களுக்கும் மிக மிக ஆழமான காரணம். வயது வித்தியாசம் இல்லை. முன்னாடிலாம் நம்ம நிறைய வயதை வைத்து பேசுவோம். ஒரு முதுமையில் எல்லாரும் அமைதியாக இருப்பாங்க, குழந்தையா கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டு தான் இருக்கும், வாலிப பருவனா இப்படி தான் இருப்பான் அப்படின்லாம் ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. மயிலாப்பூரில் தான் ஒரு பேஷண்ட் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறார். அவர் வந்து பையனும் அம்மாவும் வராங்க. பையன் சொன்ன கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா?
இவங்க தூங்க மாட்டேங்கிறாங்க சார், அம்மா தூங்கலைங்கிறது எல்லாருக்கும் உள்ள வருத்தமாக இருக்கும், ஏன்னா வயசானா தூக்கம் வராது. அடுத்த சென்டென்ஸ் தான், 10 மணிக்கு ஆரம்பிக்கிற ரீல்ஸ் வந்து 12:30 வரைக்கும் தேய்ச்சிட்டே இருக்காங்க சார் எங்கள் அம்மா அப்படின்னு பையன் சொல்கிறான். அந்த அம்மாவுக்கு ஒரே கோவம், அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவன் உண்டா இல்லையா நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்குங்க அப்படிங்கிறான். ஆனால் உண்மை நண்பர்களே, நிறைய முதியவர்கள், அதுதான் உண்மை, 50 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய 60 வயசில் இருக்கவங்களுக்கு உரையாடுவதற்கு யாரும் இல்லை என்ற காரணத்தினால, வீட்டில் மற்றவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு இன்னொருத்தர் அன்பாக ஆதரவாக பேசுறதுக்கு ஒருத்தர் இருக்கணும்ல, அப்படி ஆள் நிறைய தொலைஞ்சு போயிட்டாங்க நம்மக்கிட்ட. நம்ம குடும்பத்தில் பையன் பேசுகிறதில்ல, கணவன் பேசுகிறதில்ல, மனைவி பேசுகிறதில்ல, பேசுகிற ஒரே ஆள் வந்து ரீல்ஸும் ஷார்ட்ஸும் தான். அப்போ அந்த ரீல்ஸும் ஷார்ட்ஸும் நீ பேசுகிறேன்னு தெரிஞ்ச உடனே உனக்கு ஏற்ற மாதிரி அது பேசிகிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. முக்கியமான விஷயம் அதுதான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து உனக்கு ஏற்ற மாதிரி உன் ஃபோனில் இருந்து அது பேசிகிட்டு இருக்கு. நீ எதை பார்க்குறியோ அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை தேடுகிறீர்களோ, ஏன்னா அதற்கான பெரிய தொழில்நுட்ப கலைஞர்கள் உலகம் முழுக்க நிரவி கிடக்குறாங்க. நான் அடிக்கடி என்னோடய பேசுகிற சொல்லியிருக்கேன். நான் ஒரு தடவை இந்த கோவிட் நேரங்களில் நினைக்கிறேன், அந்த நேரத்தில் தான் பயணங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு தடவை திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, ஸோ மலையாக பார்க்கலாமே. நான் ரொம்ப ரசித்து பார்த்த ஒரு படம் கிளிஃப்ஹேங்கர். ஸோ கிளிஃப்ஹேங்கர் ரொம்ப அப்படியே இமயமலை அப்படியே காட்டு எப்படிலாம் நல்லா இருந்தது அப்படின்னு கிளிஃப்ஹேங்கர் படம் நல்லா இருந்துச்சு. எவரெஸ்ட்னு ஒரு படம் பார்க்கலையே, அதை பார்ப்போம் அப்படின்னு எவரெஸ்ட் எடுத்து பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு திரைப்படம் வந்து இந்த ஆண்டி மலைத்தொடர்னு அந்த தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆண்டி மலைத்தொடர்களை பார்க்கணுன்னு அதை பார்க்கணும்னு தோணுச்சு. அப்புறம் அமேசான் பார்க்கணும்னு தோணுச்சு. மலையாக பார்த்துட்டு இருந்தேன் ஒரு 4 நாள் 5 நாள் தேடி தேடி மலையாக பார்த்தேன். அப்புறம் போர் அடித்து போய் என்னடா மலையாக பார்த்துட்டு இருக்கோம், நம்ம வேறு ஏதாவது ஒரு நல்ல ரொமான்டிக் படம் பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த காலத்தில் நான் ரொம்ப ரசித்து பார்த்த ரொமான்டிக் படம் பயணங்கள் முடிவதில்லை. சரி அந்த படத்தை பார்ப்போம் அப்படின்னு நான் தேடுறேன். பயணங்கள் முடிவதில்லை பயணங்கள் முடிவு போட்டால் அது பழைய படம் நீ இந்த மலை ஏறலை, நீ இந்த மலையை பார்க்கல அப்படின்னு நெட்ஃப்ளிக்ஸ் அதாக கொடுக்குது. நான் காதல் பண்ணணும்னு நினச்சா நீ ஏன்டா மலை ஏற வைக்கிற அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து புரிஞ்சுக்கிட்டு நீ மலை தான் பார்க்கணும்னு முடிவு பண்ணி சரி இந்த மலையை ஏறித்தான் ஆகும் அப்படின்னு ஒரு மலையை பார்க்கக்கூடிய ஒரு தன்மையை நான் உள்ளே நுழையக்கூடிய அளவில் இருக்குது. அதே தான் இன்றைக்கி பார்க்குற நம்ம ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாமே. இரவில் நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய உங்களுக்கு பிடித்த எதுங்கிறது உங்களோட கம்ப்யூட்டருக்கு தெரியும். அதுக்கப்புறம் உங்களோட அந்த சிஸ்டம்க்கு தெரியுங்கிறது அந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை திரும்ப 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 கொடுத்துக்கிட்டே இருந்து உங்கள் மூளை அப்படியே அலர்ட் ஆகிட்டே இருக்கும். சித்த மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, இரவு வந்து பித்தம் வியாபிக்கிற நேரம். அந்த பித்தம் கூடும்போது நம்ம வந்து தூங்கினாதான் மறுநாள் காலையில் வந்து நம்ம இரவில் வந்து பித்தம் கூடியிருக்கும். மறுநாள் அதிகாலையில் அந்த பித்தத்தை குறைக்க வேண்டும் என்பதுக்காக தான் காலையில் எழுந்திரிச்சு குளிக்கிறோம். நம்ம அழுக்கு தேய்ச்சி சோப்பு போட்டு ஷாம்பு போட்டு குளிக்கணும் அப்படின்னா எல்லோரும் சாயந்தரம் தானே குளிக்கணும். வேலையெல்லாம் போயிட்டு வந்து மேலெல்லாம் அழுக்கு கழிக்கணும்னா கழுவுவதல்ல குளித்தல்.
கழுவுறது இல்லை, குளித்தல்ங்கிறது வந்து பித்தத்தை தணிக்கக்கூடிய ஒரு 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 நல்செயல் அது. அப்போ பித்தத்தை தணிக்கணுங்கிறதுக்காக தான் காலையில் எக்கச்சக்கம் இருக்கும் பித்தம், அதை தணிக்கணுங்கிறதுக்காக காலையில் தலை வச்சு குளிக்கிறோம். அந்த பித்தத்தை தணிக்க வேண்டியதுக்காக நாம் அப்படி ஒரு மனக்கடல் எடுக்கிறோம். பித்த நேரத்தில் தூங்கணுங்கிறதுக்காக தூங்குகிறோம். ஆனால் பித்தத்தை உயர்த்தக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம ரீல்ஸ்லேயும் ஷார்ட்ஸ்லேயும் பண்ணால், மூளை வந்து பித்தத்தினுடைய ஆர்கன், மூளை தான் பித்தத்தினுடைய பித்தம் வாழும் இடம் அப்படின்னு நாங்கள் படிப்போம். அந்த பித்தம் வாழும் இடம் மூளை தான். அந்த மூளைக்குள்ளே ஒரு அக்ரஸிவான விஷயத்தை கொஞ்ச நாள் எல்லா Sun TV, Vijay TV, RTV எல்லா டிவிலையும் சீரியலாக பார்த்து பித்தம் ஏறி போய் அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சீரியலில் ஓடிட்டு இருந்துச்சு ஒரு 10-15 வருஷம். ஆனால் இப்போ என்ன நடக்குன்னா, கையில் ஃபோனில் நடக்கு. ஃபோனில் அந்த ரீல் ஷார்ட்ஸ் இதில் எல்லாத்துலேயும் பித்தத்தை உயர்த்தக்கூடிய பிடிக்காத விஷயங்களை பார்த்து கொண்டே இருக்கிறோம். அது வந்து ஒரு விதத்தில் நம்மளை உளவியல் நோயாளிகளாக ஆக்கி கொண்டிருக்கிறது. நம்ம நல்லா நீங்கள் நம்மளாம் நினைக்கலாம் நமக்கெல்லாம் ஒரு உளவியல் நோயே இல்லைன்னு. நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும், நம் அனைவருமே ஏதோ ஒரு விதத்தில் உளவியல் நோயில் இருந்து கொண்டே இருக்கிறோம். அந்த உளவியல் நோய் என்ன பண்ணுதுன்னா, உங்களுடைய ஆட்டிடியூட், உங்களோட ரெஸ்பான்சிவ்னஸ், உங்களோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், உங்களோட எல்லா விஷயத்தையும் மெல்ல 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 மாற்றிக்கொண்டே இருக்கிறது. அதனால தான் எதுக்குன்னா, இது குழந்தைகளுக்கோ இல்லைன்னா இவங்களுக்கு தான் உள்ள வாலிப பசங்கள்லாம் இப்படி பார்த்துட்டே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது இல்லை. எல்லா நடுத்தர வயது முதியவர்கள் அத்தனை பேருக்குள்ளேயும் இது உள்ளே போய் கொண்டே இருக்கிறது. இதில் எல்லாத்துலேருந்து விடுபட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்த கட்டாயத்துக்காக தான் இந்த மாதிரி பயிற்சிகளை சொல்கிறோம். நீங்கள் வந்து இப்படி ஒரு அக்ரஸிவ் மைண்டு இதை குறைக்கிறதுக்கு பிராணாயாமத்தை விட, மூச்சு பயிற்சியை விட ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்து எதுவும் இருக்கவே இருக்காது. அதாவது ஒரு என்னுடைய மருத்துவ ஒரு டாக்டர் சொல்லுவார், ஆண்டியப்பன்லாம் ரொம்ப ரொம்ப நாளாக அவங்க சொன்னது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து முத முதல்ல சீத்தளி பிராணாயத்தை பற்றி சொன்னது வெற்றியுடைய டீச்சர் நாகரத்னா, ப்ரொஃபஸர் நாகரத்னா. அந்த சீத்தளி பிராணாயாமங்கிறது இன்றைக்கி அவர் அதை கற்றுக் கொடுக்கல. சீத்தளி பிராணாயாமங்கிறது ரொம்ப எளிதான, வாயில் நாக்கை சுருட்டி மூச்சை இழுத்து மூக்கு வழியாக வெளியே விடுறது. நாக்கை சுருட்டி மூச்சை நல்லா நாக்கை நம்மளால் நாக்கை சுருட்ட சிலரால் நாக்கை சுருட்ட முடியாது. சுருட்ட முடியலைன்னா வாய் வழியாகவே இழுத்துக்கலாம். இப்படி நாக்கை நல்லா வச்சு மூக்கு வழியாக வெளியே விடுறது, நாக்கு வழியாக இழுத்து மூக்கு வழியாக வெளியே விடுறது. ஓ, சர்வதேச யோகா தினத்தில் நானும் ஒரு யோகா சொல்லி கொடுத்துட்டேன், thanks. அதனால் அந்த சீத்தளி பிராணாயாமத்தை பற்றி இங்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மூத்தவர்கள் சில பேர் தெரியுங்க. ரமணான்னு ஒரு ஹாஸ்பிட்டல் டி நகரில் இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் அவங்கெல்லாம் அதில் இருந்தாங்க. அதில் இப்போ இடித்து பெரிய பில்டிங்லாம் வந்துருச்சு. அதில் உள்ள ஒரு மருத்துவர் வந்து ஒரு ஸ்டடி பண்ணாங்க, வெறும் சீத்தளி பிராணாயாமம் பண்ணுறது மூலமாக இரத்த கொதிப்பை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு. இரத்த கொதிப்புக்கு ரொம்ப இரத்த கொதிப்பு இருந்தாலே நாங்கள்லாம் எப்படி பயப்படுவோம்னா, மூளையில் பிளட்டு கசிஞ்சிடக்கூடாது. மூளையில் ஏன் கசியுது? நம்மளுடைய கரோட்டிட் ஆர்டரின்னு இந்த பக்கம் கரோட்டிட் ஆர்டரின்னு இருக்குது. இந்த கரோட்டிட் ஆர்டரி வழியாக தான் மூளைக்குள்ளே போகும் பிளட்டு. இந்த கரோட்டிட் ஆர்டரியில் ஒரு ப்ரெஷர் ஏறக்கூடாது, அது இறங்குறத மெஷர் பண்ணியிருக்காங்க சீத்தலி பிராணாயாமத்தில். ஸோ இப்போ ரத்த கொதிப்பு இருக்குது, நமக்கு ரத்த கொதிப்பு இருக்குது, ஒரு மாத்திரை போட்டுட்ருக்கோம், காலையில் ஒரு டெல்மிசாட்டான் போடுறோம், இல்லைன்னா அம்லாங் டி போட்டுக்கிறோம், போட்டுக்கோங்க. அதை போட்டுக்கிட்டு ஆனாலும் எனக்கு இதயத்தில் நோய் வரக்கூடாது, சிறுநீரகத்தில் ப்ரெஷர் கூடக்கூடாது, மூளையில் இரத்த கசிவு வரக்கூடாதுன்னா சிம்பிளாக சீதளி பிராணாயாமம் பண்ணலாம். அந்த தீர்க்க பிராணாயாமங்கிற சுக பிராணாயாமம், சீதளி பிராணாயாமம், அதோடு சேர்த்து வந்து ரிலாக்ஸேஷன் டெக்னிக். பண்ணக்கூடாத இரத்த கொதிப்பு இருப்பவர்கள் பண்ணக்கூடாத பிராணாயாமம் கபாலபாதி. ஆமாம் ரைட்? கபாலபாதி ஃபோர்ஸ் பண்ணி பித்தத்தை கூட்டும். அது வந்து ரொம்ப ஹைப்போதைராய்டிசம் இருக்கிறவங்க, ரொம்ப வந்து மந்த உணர்வு இருக்கிறவங்க, டிப்ரெசிவாக இருக்கிறவங்க, ஒரு எந்து இல்லாதவங்க கபாலபாதிங்கிற பிராணாயாமம் ஃபோர்ஸ்டு எக்ஸ்பிரேஷன்னு சொல்லுவோம். ஃபோர்ஸ்டு எக்ஸ்பிரேஷன் பண்ணுறது, உடலை மெலிய வைக்கிறது, பித்தத்தை கூட்ட வைக்கிறது, எந்துவாக இருக்கிறது, ஒரு உடல் இதாக இருக்கிறதுக்கு அப்போ கபாலபாதி பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் சீத்தலி இரத்த கொதிப்பை குறைக்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஒரு பிராணாயாமம். எளிய ஒரு மூச்சு பயிற்சியில் இவ்வளோ பெரிய பயன் கிடைக்குது அப்படின்னா அதை ஏன் நம்ம பண்ணக்கூடாது? ஒரு நாளைக்கு 5 நிமிடம் 10 நிமிடங்கள் இதை பயன்படுத்துவது, செய்வது, அதுக்கு பயிற்சி செய்வதுங்கிறது அவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம். கண்டிப்பாக நண்பர்களை.